நண்பர்கள் என்ன அனைவருக்கும் வணக்கம். This video sponsor by BuyMote. இவங்களோட ஆப்பில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான மளிகை சாமானத்துலேருந்து எல்லா பொருட்களும் கிடைக்கும். கம்மியான ரேட்டில் நல்ல தரமான பொருள் கிடைக்கும். ஒரு டைம்னாச்சும் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு மீண்டும் மீண்டும் பர்ச்சேஸ் பண்ணுவீங்க. அந்தளவுக்கு ஆப்பும் நல்லாயிருக்கும், பர்ச்சேஸ் நல்லாயிருக்கும். இவங்களோட வெப்சைட் லிங்க் வந்து என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் ஒன் டைம் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள். வாங்க, நம்ம வந்து வெள்ளை நூடுல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்களா, வெள்ளை சேமியா, அதை வந்து எப்படி செய்யணும்னு பார்ப்போம். நான் லூஸில் வாங்கிட்டேன். இப்போ வாங்கி இந்த மாதிரி இட்லி சட்டியில் கீழே தண்ணியை ஊற்றி மேலே இந்த ரேக்கை வச்சு அதுக்கு மேலே துணியை வச்சு இப்போ நான் மேலே வச்சுக்கிட்டேன். நான் அணில் சேமியா வாங்கலை, இப்போ சாதாரண ஒரு கடையில் லூஸில் இருக்கிற இதை வாங்கிட்டு வந்தால் அதுவே நல்லா இருக்குது எங்கள் ஏரியாவில். இந்த மாதிரி தண்ணியை ஊற்றி சுடு தண்ணி காய வச்சு நம்ம மேலே வச்சுருக்கோம். மேலே இந்த மாதிரி அவ்வளோதான், வெந்துருச்சுங்க நல்லா. ஒரு டைம் ரெண்டு டைம் வந்து ஒரு பத்து நிமிஷம் விடுங்க. கையில் வெந்துருச்சான்னு இந்த மாதிரி அமுக்கி பாருங்கள். காலையில் இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். ஸ்டீமில் வேகிறதானே, அதனால் ஒரு டைம் ரெண்டு டைம் செக் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா வயிறு வலி வந்துடும். இப்போ வந்து அந்த கிளாத் போட்டு அதுக்கு மேலே இட்லி வேகிக்கிற மாதிரி தான், ஈஸி தான். வேக வெந்ததுக்கப்புறம் வெந்துருச்சுன்னா இந்த மாதிரி ஒரு பெரிய கடாய் வச்சுக்கோங்க. ஏன்னா சின்ன சட்டியை வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து க பத்தாது. அது போட்டு பார்க்கும்போது எல்லாம் வெளியே சிந்தும், அப்புறம் கையை சுட்டு வச்சுக்குவீங்க. அதனால் எப்பவும் போல் தானுங்க எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு சீரகம் எல்லாம் போட்டு பச்சை மிளகாய் பச்சை மிளகாய் பிடிக்கல இந்த மாதிரி வர மிளகா போட்டுக்கோங்க. வெங்காயம் வெங்காயம்லாம் ரொம்ப போட்டுறாதீங்க, இதுக்கு நல்லா இருக்காது. அளவாக சின்ன சின்னதாக அரிஞ்சு இந்த அளவுக்கு இருந்தாவே போதும். இப்போ நாங்கள் வந்து செய்கிறது வந்து மூணு ஆளுக்கு செய்கிற அளவுக்கு நான் போட்டிருக்கேன் வெங்காயம். உங்களுக்கு நாலு பேர் அஞ்சு பேர்னு கொஞ்சம் சேர்த்தி போட்டுக்குங்க. நல்லா பொன்னிறமாக வதங்கணும். அது வரைக்கும் அப்படியே வதக்கி விட்டுட்டே இருங்க. ஏன் சட்டி கொஞ்சம் பெருசாக வச்சு சொல்லிங்கன்னா கீழே சிந்தும், அப்புறம் உங்களுக்கு பிடிக்கும்போது கையை சுட்டு வச்சிருந்த மாதிரி கொஞ்சம் பெரிய கடாயாக இருந்தால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் கம்மியாகவே செஞ்சாலும் இன்னும் கொஞ்சம் பெருசாக வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு கிளறதுக்கு இதுக்கெல்லாம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா நூடுல்ஸ் வந்து அரிசி மாதிரி கிடையாது, சின்னதாக இருந்தால் அது அதுக்குள்ளே இருந்துக்கும். நூடுல்ஸுங்காட்டி கொஞ்சம் நீள நீளமாக இருக்கிறதுனால அப்புறம் வெளியே தெறிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் பெருசாக போட்டு இந்த மாதிரி சட்டி பெருசாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பெருசாக வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் தக்காளி அரிஞ்சு வச்சுருந்தீங்கன்னா க தக்காளி கொஞ்சம் அரிஞ்சு ரெடியாக வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் தான் வேக வச்சுருந்தேன் அந்த நூடுல்ஸை இட்லி சட்டியில். அதிலேயே வெந்துருச்சு. தண்ணி வந்து ரொம்பவும் அதிகமாக ஊற்றி வச்சிங்கன்னா ரொம்ப டைம் எடுத்துடும். அதனால் வந்து அளவாக டைம் தண்ணி ஊற்றி வேக வச்சிங்கன்னா வேகமாக வெந்துடும். இப்போ தக்காளி பார்த்திங்கன்னா மூணு பழம் அரிஞ்சு வச்சுருக்கேன். எங்கள் வீட்டில் கொஞ்சம் புளிப்பாக வேணும்னாங்க. புளிப்பு வேணாங்கிறவங்க ரெண்டு தக்காளி போட்டால் போதும். நான் வந்து புளிப்பாக வேணுங்காட்டி ஒரு மூணு தக்காளி வரைக்கும் போட்டிருக்கேன். சின்ன சின்னதாக அரிஞ்சு. ரொம்ப பெருசாக அரிஞ்சு போட்டிங்கன்னா இந்த குக்கிங்காக வந்து டைம் எடுக்க ஆரம்பிச்சிடும். ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு தக்காளியை மூணா ரெண்டாக மட்டும் தான் அரிவாங்க. மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். மூணா ரெண்டாக அரியும் போது என்ன ஆகுதுன்னா அதை வதங்குறதுக்கு ரொம்ப லேட் ஆகுது. எப்போவுமே வந்து குக்கிங் வேகமாக முடிக்கணும்னா வந்து சின்ன சின்னதாக அரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நல்லா வதக்கி விடுங்க. அது எப்பவும் போல் அந்த தக்காளி நல்லா வதங்கணும். இல்லைன்னா பச்சை வாடை அடிச்சதுன்னா அந்த சாப்பிட்றதுக்கே பிடிக்காது.
வேறு இந்த மாதிரி நூடுல்ஸையே இந்த இதுலேயே வந்து ரெண்டு மூணு ரகம் இருக்குது. கோதுமையிலையுமே அதாவது ரெண்டு மூணு ரகம் இருக்குது. நம்ம ஒயிட் கலர் எடுத்துக்கிறோம். இன்னொன்று வந்து இருக்குது, அது அது இன்னும் நெக்ஸ்ட் டைம் நான் பண்ணி காட்டுறேன் எப்படின்னு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெந்ததை நம்ம எடுத்து இந்த மாதிரி போடுறோம். போட்டு இப்போ தாளிப்பில் நம்ம தாளிப்பு பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இதில் வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ண போகிறப்போ நம்ம நீங்கள் எவ்வளோ எடுத்தீங்களோ வந்து மொத்தமாக எடுத்து கொட்டிடாதீங்க, நல்லா ஒன்று சேர்ந்துடும், நல்லா இருக்காது. இந்த மாதிரி பிரித்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்களே கையில் பிரித்து பிரித்து போடுங்க. உப்பு உங்களுக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு மட்டும் போட்டுறாதீங்க, சால்ட் உப்பு போட்டுங்க, அப்போ தான் ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா கருக்கு கருக்குன்னு சாப்பிடும்போது அப்புறம் எச்சாயிரும். அவ்வளோதானுங்க, நூடுல்ஸ் ரெடி. அடுத்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Tata, bye bye. Subscribe மறக்காமல் பண்ணிடுங்க. Thank you. அவ்வளோதாங்க.